அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமைங்க. இந்த அன்னைக்கு கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி இருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி என்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்தால் வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும் என்பது குறித்து 3 வீடியோக்கள் வந்து போட்டாச்சு. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கையெல்லாம் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாளுங்க, யாருமே வந்து தவறு விடாதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமிங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை வரும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து நோய், யமபயம், கவலைகள், பில்லி சூன்யம், ஏவல், நமக்கு எதிராக வேற யாராவது சதி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த சதியை எல்லாத்தையுமே வந்துட்டு முறியடிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மாதத்தில் 2 முறை வந்து அஷ்டமி திதி வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நினச்சி வேண்டும் போது கிடைக்கும். அதே சமயத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி என்று நீங்கள் காலபைரவரை நினச்சி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல தேய்பிறை அஷ்டமி என்று எந்த மாதிரியெல்லாம் காலபைரவர் வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும் அவருடைய எந்த பாகத்தை 12 ராசிக்காரர்களும் பார்த்து வழிபடும் போது நல்ல ஒரு உடனடி பலன் கிடைக்கும், கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது குறித்தும் தனித்தனியாகவே வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அதெல்லாம் வந்து பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது செய்வதற்கு சுலபமாக இருக்குது அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து நீங்கள் அவசியம் செய்யுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது காலை 9:13 அப்படிங்கும்போதே வந்து தொடங்கிடுச்சுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:30 அப்படிங்கும்போது முடியுது. திங்கட்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். மேலும் காலபைரவர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சமாகவே பார்க்கப்படுபவர். கரெக்டாக இந்த திங்கட்கிழமையே இந்த தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இரவு 9:41 மேலே ரோகிணி நட்சத்திரம் இருக்குது.
எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நாளை ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாகவே மாற்றி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வந்து காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே நீங்கள் செவ்வரளிப்பூ வாங்கிட்டு போகிறது, மிளகு தீபம் ஏற்றுவது இதெல்லாம் செய்யும்போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டிலேயே கூட காலபைரவரை மனதார நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே ஏற்றும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும், அதாவது இது வரைக்கும் உங்களை போட்டு பாடாய் படுத்தி இருந்த அத்தனை பிரச்சனைகளும் இன்று இரவோடு பஞ்சாய் பறந்து ஓடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே கோகுலாஷ்டமி சிறப்பும் இருக்குது. கூடவே நமக்கு இந்த பரிகாரத்தையும் செய்வதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் இது போல விசேஷமான சேர்க்கை மற்றும் திதி வரும்போது செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அபரிவிதமானதாக இருக்கும். நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் இது செய்யக்கூடாது. மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யக்கூடாது. வீடு பூஜை ஏரியெல்லாம் நீட்டாக வச்சுக்கோங்க. சுத்தமாக இருக்கிற பெண்கள் மட்டும் மாலை 6 மணிக்கு மேலே நான் சொல்கிற முறைப்படி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டு பூஜை அறையில் பயன்படுத்த தட்டாகவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அதை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க, இல்லைன்னா சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து சின்னதாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. ஏற்கனவே இப்போ நீங்கள் பூஜை அறையில் பூஜைக்காக பயன்படுத்துகிற அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அதையே கூட நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சிவப்பு நிறத்தில் திரி இல்லை அப்படிங்கும்போது குங்குமத்தையும் நெய்யவும் நீங்கள் வந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி கலக்கிட்டு அதில் வந்துட்டு பஞ்சு திரியை தோய்த்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது சிவப்பு நிறமாக வந்து மாறிடும். இப்போ இந்த விளக்குக்குள்ளே நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, நல்லெண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு செவ்வரளி பூ கிடச்சிச்சு அப்படின்னா இந்த விளக்கை சுற்றியும் அந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து இந்த விளக்கு சுற்றிலும் 8 8 கரு மிளகு, அதாவது இந்த மிளகு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உடையது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டம், கடன், நோய் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உடையது. அப்போ முள்ள முள்ளால் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த காரத்தை இந்த காரமான மிளகு வச்சே நம்ம எடுக்க போகிறோம். மேலும் தேய்பிறை அஷ்டமிக்கும் இந்த மிளகுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஏன்னா கடன் தீர்க்கும் பரிகாரம் எதுவாக இருந்தாலும் இந்த மிளகு கொண்டு நம்ம செய்யும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் மிளகு வச்சு தான் நிறைய வந்து பரிகாரங்களும் நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லி இருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பொருத்தமானதாக இருக்கும், சீக்கிரம் பலன் தரக்கூடியதாகவும் இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ இந்த 8 மிளகையும் நீங்கள் வச்சிருக்கிற இந்த விளக்கை சுற்றிலையும் வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. ஒரு ஒரு மிளகா பொறுமையாக வந்துட்டு வைங்க. வைக்கும் போதெல்லாம் எங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் தீர வேண்டும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் வைங்க. அதன் பிறகு இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு எப்போவுமே நீங்கள் பூஜை எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி பூஜையோடு சேர்த்து இந்த தீபம் ஏற்றலாமா, இந்த வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் திங்கட்கிழமையில செய்யறது ரொம்பவுமே விசேஷம். அதனால் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்குன்னு எந்த தீபம் ஏற்றினாலும் சரி கையோடு இதையும் வந்துட்டு நீங்கள் பண்ணுறது நல்லது. மனதுக்குள்ளே காலபைரவரை நினச்சிக்கோங்க. ஏன்னா இந்த தீபம் வந்து நம்ம அவருக்காக தான் ஏற்றோம். இப்போ கற்பூராரத்தி எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையெல்லாம் நிறைவு செய்த பிறகு இந்த 8 மிளகு இருக்குது பாருங்க, இதை வந்து ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிவப்பு நிறத்தில் துணி உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு குங்குமத்தையும் தண்ணீரையும் கலந்து கூட நீங்கள் தடவி விடலாம். மொத்தத்தில் அது கொஞ்சம் நிறம் மாதிரி சிவப்பு நிறமாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ அந்த விளக்கு சுற்றிலும் வச்சோம் இல்லையா அந்த 8 மிளகு, இந்த 8 மிளகையும் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு காலபைரவரை மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இன்றோடு எங்களை பிடிச்ச அத்தனை கஷ்டங்களும் வந்து நீங்கணும், இனி எங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷம்தான் இருக்கணும், இந்த விடுகின்ற பொழுதானது எங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு விடியலை ஏற்படுத்தி தரணும்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு இந்த சிவப்பு துணியில் அந்த 8 மிளகையும் வச்சு சின்னதாக ஒரு முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. காலையில் எழுந்த உடனேயும் மறக்காமல் இந்த மிளகை வந்து உங்களுடைய வாசலில் நின்று உங்களுடைய இடப்புறத்திலிருந்து வலப்புறம் 3 முறையும் வலப்புறத்திலிருந்து இடப்புறம் 3 முறையும் வந்துட்டு உங்களுடைய தலையை சுற்றிட்டு வாசல்லையே இதை ஒரு சின்ன மண் அகல்ல வச்சு கற்பூரம் ஏற்றி வச்சு அது கூட போட்டு எரிச்சாலும் சரி, இல்லை ஒரு நெய்யோ எண்ணெயோ ஊற்றி நீங்கள் இதை எரிச்சிங்கனாலும் சரி, மொத்தத்தில் இந்த மிளகு வந்துட்டு நீங்கள் எரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை எரிப்பதற்கு வாய்ப்பு அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மிளகு மூட்டையை நீங்கள் தூரமாக எங்கேயாவது தூக்கிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல வீசி எறிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் இதை செஞ்சதுக்கு அப்புறமா தான் குளிக்கவே வேணும். ஏன்னா இந்த மாதிரி தலையை சுற்றி போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க இது. வெறும் 8 மிளகை வச்சே நம்ம அற்புதமாக வந்து செஞ்சிடலாம். அதுவும் நம்ம செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வரைக்கும் செய்யலைனாலும் இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக விடுகின்ற பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.